Hello everyone, நான் Sivakumar and hello my dear M S C squad. With eighteen percentage probability, ஹண்ட்ரட்க்கு eighteen percentage ப்ராபபிலிட்டியில் Japan government என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய பேரலை, ஒரு மிகப்பெரிய சுனாமி அடுத்து கொஞ்ச நாளில் எப்போ வேணாலும் வரலாம், நீங்கள் அதுக்கு தயாராக இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா லாஸ்ட் மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது கடந்த அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் சொல்லியிருக்காங்க. இந்த மிகப்பெரிய சுனாமியை பற்றி ஜப்பான் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ராட்சச சுனாமினால ஒரு பதினேழு கண்ட்ரிஸ் அழியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதில் ஜப்பான் மையப்புள்ளியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து அடுத்த நூறு வருஷத்துக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஏன் அடுத்த நூறு வருஷத்துக்குள்ளே வருது, இதுக்கு முன்னாடி எந்தெந்த வருஷத்துலலாம் வந்திருக்கு, ஏன் எங்கே எப்படி வரப்போகுது அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே நான் உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம மிஸ்டர் சர்ச் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்க்கலாம். இப்போ நான் முதல்ல இருந்தே என்ன நடக்குது அப்படிங்கிறத மொத்தமாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஜப்பான் வந்து மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அலவன்ஸ் வெளியிட்டிருக்கு, அதாவது ஒரு ரிப்போர்ட்டை சொல்லியிருக்கு அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதில் வந்து ஜப்பான் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது, அது இல்லாமல் மொத்தமாக ஒரு பதினேழு கண்ட்ரிகள் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பதினேழு கண்ட்ரிகள் தான் ஒன்று வந்து ஜப்பான், அதில் மிச்சம் இருக்க பதினாறு கண்ட்ரிகள் இருக்குது. மிச்சம் இருக்க பதினாறு கண்ட்ரிகளை விட்டுருங்க, இதில் ஜப்பான் எவ்வளவு பாதிக்கப்படுது அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வித்தின் ஹண்ட்ரட் இயர்ஸ், அதாவது எயிட்டி பர்சன்டேஜ் ப்ராபபிலிட்டியோட வித்தின் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்குள்ள ஒரு மிகப்பெரிய பிக்கஸ்ட் சுனாமி வந்து ஏற்பட போவதா சொல்லியிருக்காங்க. முதல்ல ஒரு பெரிய விஷயமா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மூணு லட்சம் பேர் இதனால மொத்தமாக இறந்து போயிடுவாங்க. அதாவது ஒரு மிகப்பெரிய சிட்டி எடுத்துக்கிட்டோம்னா அதில் மூணு லட்சம் பேர் மொத்தமாக வைப் அவுட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு லட்சம் பேர் இல்லாமல் போனால் அந்த சிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பாருங்க. ஒரு சிட்டியே இல்லாமல் போகிற மாதிரி அதில் ஆயிரும். மூணு லட்சம் பேர் மொத்தமாக இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஒரு இருபது லட்சம் வீடுகள் மொத்தமாக அடிச்சுட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூணாவதாக ஒரு விஷயம், பெரிய விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதனால் ஒரு ஒரு கோடி மக்கள் ரொம்பவுமே பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு கோடி அப்படின்னா ஒரு சென்னை பாப்புலேஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா அது மொத்தமாக ஒரு கோடி. ஒரு கோடி மக்கள் வந்து ரொம்பவுமே பாதிக்கப்படுவாங்க. சென்னை அப்படின்னா ரொம்ப எண்டு டு எண்டு ஃபுல்லாமே ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அந்த மாதிரி ஜப்பானில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவுமே பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து கடல் அலைகள் ரொம்ப அதிகமாக உண்டாகும் போது அதில் இருக்கக்கூடிய வந்து உப்பு தண்ணி எல்லாமே வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டுக்குள்ளே வந்து அதனாலுமே ரொம்ப விவசாயங்கள் பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜப்பான் மாதிரியே South Korea, Thailand, Russia, China, U S இந்த மாதிரி பதினாறு நாடுகள் ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டை தான் வந்து மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு சொல்லியிருப்பாங்க. அதுதான் வந்து இந்த உலகம் ஃபுல்லாக ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சுனாமியை மெஷர் பண்ண முடியுமா இல்லை முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம நிலநடுக்கத்துக்கு வருவோம். நிலநடுக்கம் அப்படிங்கிறது மண்ணுக்கு அடியில் ஒரு நில அதிர்வு, இல்லை அப்படின்னா வந்து ஒரு பிளேட்லெட்ஸ் நகர்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால ஒரு அதிர்வு உண்டாகி தான் நிலநடுக்கம் வந்திருக்கு. சரி, இந்த சுனாமி வந்து அந்த நிலநடுக்கத்தோட ஒரு மெர்ஜாகி தான் வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரிய அலைகள் உண்டாகி அது வரும்போது தான் நம்மளுக்கு பெரிய ஒரு பிரச்சனைகள் ஏற்படுது.
சரி, இதுதான் தெரிஞ்சிருந்தா இதுக்கு முன்னாடி நம்ம மியான்மரில் நடந்த நிலநடுக்கத்தை தடுத்துருக்கலாமே, ஏன் யாருமே தடுக்கல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிலநடுக்கத்தை இது வரைக்கும் கரெக்டாக மெஷர் பண்ண முடியாது. ஆனால் ஜப்பான் எப்படி மெஷர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வருஷம் வருஷம் அந்த நிகழ்வு வச்சு தான் இதை மெஷர் பண்ணியிருக்காங்க. அதாவது பாஸ்ட் ஹிஸ்ட்ரி வச்சு தான் இந்த நிலநடுக்கத்தை மெஷர் பண்ணியிருக்காங்க, சுனாமியை மெஷர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஜப்பானோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி வச்சு எப்படி வந்து சுனாமி உண்டாகுது, நிலநடுக்கம் உண்டாகுது, பிளேட்லெட்லாம் நகருது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நல்லா கேளுங்க. ஜப்பான் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான இடத்துல இருக்குதுங்க. ஜப்பான் கீழே ஒரு மூணு கண்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கண்டத்தினால தான் இந்த ஜப்பானுக்கே பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மூணு கண்டங்கள் என்னென்ன அப்படின்னா, Pacific plate, Philippine sea plate, Eurasian plate. இந்த மூணு கண்டங்கள் தான் அதுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்துட்டு இருக்குது. சரி, உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கு வருவோம். இந்தியாவே வந்து இந்த உயிர்கள்லாம் உண்டாகிறதுக்கு முன்னாடி ஒரு தீவாக இருந்திருக்குதுங்க. அதாவது ஐலாண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு தனி தீவாக இருந்திருக்குது. இதிலிருந்து சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு பசிபிக் பிளேட், அந்த மாதிரி ஒரு சம் பிளேட்டோட இந்தியாவும் அதுவும் மோதுது. அப்படி மோதும் போது உண்டான ஒரு மலை தான் வந்து இமயமலை, எவரெஸ்ட் மலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். எவரெஸ்ட் ஹில் அது ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த இந்தியாவே உருவாகி அதில் உயிர்கள் ம மறுபடி மறுபடி உண்டாகி வந்துட்டு இருக்குது. சரி, இந்த இந்தியா எப்படி உண்டாச்சு அப்படிங்கிற தகவல் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றியே நம்ம ஒரு தெளிவான வீடியோ போட்டுருவோம். சரி, கம்மிங் டு the topic, நம்ம வந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லுவோம். அந்த மாதிரி ஜப்பானில் இருக்கக்கூடிய பிலிப்பைன் சீ பிளேட்டும் இன்னொரு பிளேட்டான யுரேனியம் பிளேட்டும் ரெண்டு இப்படி மோத வருது. அது மோத வரும்போது இங்கே ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகுது. ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகி இப்படி எழும்புது. அப்படி எழும்பும்போது உண்டாகக்கூடியதான் சுனாமின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு ஒருக்கா கண்டினியூஸாக வந்துட்டு இருக்குது. இதை வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ரிப்போர்ட்டில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த சுனாமி எப்பப்பெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத ரெக்கார்ட் ப்ரூஃப் வச்சு நான் இந்த பேட்டர்ன் சொல்ல போகிறேன். அது எப்பப்போ ஆண்டுகள் வந்தது அப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க. ஃபஸ்ட்டு வந்து எப்போ வந்திருக்கு அப்படின்னா six eight four eight eight seven thousand three hundred and sixty one. நான் சொல்கிறது எல்லாமே வருஷம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்துட்டுருக்கு. சரி, இதுக்கு முன்னாடி எந்தெந்த வருஷம்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். Thousand four hundred ninety eight, thousand six hundred, thousand seven hundred, thousand eight hundred, thousand nine hundred forty six, கடைசியாக வந்து thousand nine hundred forty six. அதாவது உலகம் சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து கடைசியாக வந்திருக்கு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது டுவெண்ட்டி ஒன் சென்ச்சுரி நடந்திருக்கு. இதில் வரக்கூடிய அலைகள் எல்லாமே ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அதாவது முப்பது மீட்டர் வரைக்கும் ஹைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முப்பது மீட்டர் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பத்து மாடி பில்டிங் ஹைட்டுக்கு. சென்னையிலையோ மதுரையிலையோ கோயம்புத்தூர்லையோ எல்லாத்துலேயுமே அவ்வளோ ஒரு பில்டிங் ஹைட் கிடையாது. பத்து மாடி அப்படின்னா ரொம்ப ஹைட்டு, ஒரு மேசிவ் ஹைட்டு, ரொம்ப பெரிய ஹைட்டு, ரொம்ப பெரிய சுனாமி வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த நூறு வருஷம், அதாவது டுவெண்ட்டி சென்ச்சுரி தான் லாஸ்ட் வந்திருக்கு. இப்போ டுவெண்ட்டி ஒன்த் சென்ச்சுரி ரொம்ப பெரிய அளவில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதெல்லாமே வந்து இங்கே பார்க்க முடியாது. மும்பை அந்த மாதிரி இடத்துல தான் பத்து மாடி பில்டிங் ஹைட் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு மேசிவ் ஹைட் அளவுக்கு ரொம்ப பெருசாக வந்து இந்த சுனாமி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ரெண்டு கண்டங்கள் இருக்குது. இந்த ரெண்டு கண்டங்கள் ஒன்று வந்து பக்கத்தில் வரும்போது இது வழியாக உரசும் போது இங்கே வந்து சுனாமி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படி மோதும் போது இந்த ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகியே ஆகணும். இப்படி உயரும்போது நிலநடுக்கம் ஃபஸ்ட்டு ஏற்படும், அடுத்தது வந்து சுனாமி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜப்பான் கவர்மெண்ட் இது எல்லாமே மொத்தமாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜப்பான் வந்து ஒவ்வொரு நூறு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து இந்த சுனாமி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வரும்போது ஃபஸ்ட்டு வந்து நிலநடுக்கம் உண்டாகும். அந்த நிலநடுக்கம் வந்து ஒரு அரை மணி நேரம் இல்லைனா ஒரு முக்கால் மணி நேரம் வரைக்கும் இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு தூங்கின டே இந்தாடா சுனாமி வருது அப்படின்னு சொன்னால் அவன் எந்திரிச்சு ஓடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் இந்த எழுபது எண்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க எல்லாமே எப்படி அவங்கள காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதா ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அவங்க வந்து ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டின் பர்சன்டேஜ் வந்து வயசானவங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்த ஜப்பான் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்தியா மாதிரி ஜப்பான் கிடையாது. இந்தியாவிலேயே சுனாமி வந்துச்சு, சென்னையில் சுனாமி வந்துச்சு இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் ஜப்பான் வந்து ஒவ்வொரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு ஒருக்கா இந்த சுனாமி பார்த்துட்டு இருக்கனால அவங்க முன்னெச்சரிக்கையாக எப்படியெல்லாம் இருக்கணும், கடலோரத்தில் வீட்டு கடலோரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எவ்வளோ முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத முன்னாடியே வந்து இந்த ஜப்பான் வந்து முன்னாடியே சொல்லிருச்சு. ஸோ கடைசியாக வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி சிக்ஸில் வந்திருக்கு. அடுத்ததாக வந்து டூ தௌசண்ட் ஃபார்ட்டி சிக்ஸில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த முப்பது வருஷத்துக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க முன்னெச்சரிக்கையாக இருந்தாலும் இன்னுமே பல முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளாக செஞ்சு மக்களை வந்து காப்பாற்றலாம். முக்கியமாக இந்த கடலோரத்தில் இருக்கவங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை. அவங்க வந்து தன்னோட பொருளையும் பாதுகாத்து என்னென்ன அவங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும், அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே காப்பாற்றி ஆகணும். ஸோ இது எல்லாமே வந்து அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே நடந்து முடிஞ்சிடும். முக்கியமாக பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா வீடு எல்லாமே இடிஞ்சு போயிடும், விவசாயிகள் லேண்டுக்குள்ளே எல்லாமே தண்ணி வர்றதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதான் ஜப்பான் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வருஷந்தோறும் இந்த ஜப்பான் வந்து சந்திச்சுட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நம்ம Mr.Shorts_Village சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி உண்மையான வீடியோலாம் தெரிய வரும். இது இல்லாமல் இன்னுமே பல சுவாரஸ்யமான தகவலோட உங்களை நான் நாளை பதிவில் சந்திக்கிறேன். நன்றி மக்களே.